காவேரி விஜய் ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு காவேரி, இந்த ஆப்பிளை சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாரு. என்னங்க இப்பதானே சாப்பிட்டேன், சும்மா சாப்பிட கொடுத்துட்டே இருக்கீங்க அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, நீ சாப்பிட்டு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இந்த ஆப்பிளை சாப்பிடு அப்படின்னு கொடுக்குறாரு. அப்படியே சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு காவேரி, இனிமே நீ நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க, நான் ஹாஸ்பிட்டலில் போகும்போது அவங்க சொன்னாங்க, உங்கள் வீட்டுக்கார கூட கூட்டிகிட்டு வாம்மா, அப்போ தான் நீ எவ்வளோ கஷ்டப்படுறன்னு எல்லாமே அவருக்கு புரியும் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நான் என்ன தெரியுமா நினைக்கிறேன், என் வீட்டுக்காருக்கு எல்லாமே தெரியும், என்னை அவர் பார்த்து பார்த்து நல்லா பார்த்துப்பாருன்னு எனக்கு தெரியும், அதனால் நீங்கள் வர வேண்டாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏ காவேரி, அப்படிலாம் பேசாத, டாக்டர் கூப்பிட்டா உடனே போகணும், இன்றைக்கே போகலாமா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லை இல்லை அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. என் மேலே உனக்கு எவ்வளோ பாசண்டி, இவ்வளோ பாசத்தை மனசில் வச்சுருக்க, என் மேலே உனக்கு உயிருன்னு எனக்கு தெரியும்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே ரெண்டு பேருமே வாக்கிங் வெளியே வராங்க, நடக்கிறாங்க. உங்கள் கையை பிடிச்சிட்டு நடக்கும்போது எனக்கு எப்படி இருக்குது தெரியுமா, பாப்பா பாப்பா பயங்கரமாக சந்தோஷமாக இருக்குது, இது எல்லாமே நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நல்லா வந்து வாக் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. நல்லா ரெஸ்ட் எடுக்கிறல்ல, அதே அளவு வாக் பண்ணணும், புரியுதா அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. கையை பிடிச்சிட்டு அப்படியே வாக் பண்ணுறாங்க. பயங்கரமாக சந்தோஷத்தோட பேசிகிட்டு இருக்காங்க. என்னால் முடியலங்க, டென் டயர்டாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாரு. அப்படியே காலெல்லாம் பிடிச்சி விடுறாரு. அப்போ காவேரி சொல்கிறாங்க, ஐயோ எனக்கு வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார் காவேரி, அப்படிலாம் நீ பேசாத, என்னோட பொண்டாட்டிக்கு நான் காலை அமுக்கி விடுறேன், யார் என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு காலெல்லாம் பிடிச்சி விடுறாரு. இங்கே பாருங்க, பையன்தான் பிறக்கணும், உங்கள் பையனுக்கு அஞ்சு மாதம் கழித்து நீங்கள் உங்கள் பையன்கிட்ட பேசலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே, என்ன காவேரி பையன்னு சொல்லிட்டா, எனக்கு பொண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க எனக்கு பையன்தான் வேணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி ஃபஸ்ட்டு பொண்ணு பிறக்கட்டும், அப்புறம் பையன் பிறக்கட்டும், அப்புறம் இன்னொரு குழந்தை, மொத்தம் மூணு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னது மூணா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏன் பெற்று கொடுக்க மாட்டியா, நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுக்கு இவ்வளோ கேட்குறீங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை உங்கள் வீட்டில் நாலு அக்கா தங்கச்சிங்க எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க, அதே மாதிரி நம்ம குடும்பமும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சரி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியா வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, காவேரியோட அம்மா எல்லாருமே இருக்காங்க. காவேரி என்னை வேண்டான்னு சொல்லிட்டா, அவள் மட்டும் போயிட்டு எக்ஸிபிஷனில் அப்பளம் எல்லாமே போட்டுட்ருக்கா அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. சரி விடு, அவள் தான் பண்ணுறாள்ல அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அங்கே சாந்தியும் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. இங்கே பாரு, காவேரியை எப்படியாவது விஜயோட சேர்த்து வச்சிரு அப்படின்னு சாந்தி சொல்கிறாங்க. அப்படிலாம் நடக்கவே நடக்காது, என் பொண்ணை நான் அவன் கூட சேர்த்து வைக்கவே மாட்டேன். அங்கே ஒரு பொண்ணு வெண்ணிலான்னு வந்து இருக்குது, அந்த பொண்ணு பிரச்சனை சரியாகட்டும், இல்லைனா நான் காவேரியை டிவோர்ஸ் பண்ண சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க சாரதா. அதை கேட்டோன்னே சாந்தி அப்படியே பார்க்குறாங்க. இங்கே பாரு, குமரன் இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. என்னம்மா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து கொடைக்கானல் வந்துருங்க, அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு குமரன் எல்லாருமே கேட்குறாங்க. இங்கே ஒரே பிரச்சனை போயிட்டுருக்கு, இந்த நேரத்தில் இவ வேற மாசமாக இருக்கா அப்படின்னு சாந்தி சொல்கிறாங்க. ஐயோ அம்மா எப்படி நான் விட்டுட்டு வர முடியும், அதெல்லாம் விட்டுட்டு என்னால் வர முடியாது அப்படின்னு குமரன் சொல்லிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஹவுஸ் ஓனர் அம்மா வராங்க. வந்த உடனே கேட்குறாங்க, என்னங்க இது, என்னதான் நடக்குது? காவேரியும் விஜயும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. இப்போ பாருங்க மீடியான்னு சொல்லிட்டு எல்லாருமே மைக்கை தூக்கிட்டு இங்கே வராங்க. எங்களுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க, உங்களை வீடை காலி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இது எல்லாமே எங்களுக்கும் தெரியாமல் யதார்த்தமாக தான் நடக்குது, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இதெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹவுஸ் ஓனர் அம்மா திட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி யோசிக்கிறாரு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே அஜய் போயிட்டு அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்து பசுபதி ராகினி நாலு பேருமே சேர்ந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன எல்லாமே சொல்லிட்டியா அஜய் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி கேட்குறாரு. ஆ சொன்னான், நான் வந்து ஜெயிலுக்கு போகணுமா, நான் எதுக்காக இதெல்லாம் ஒத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. என்ன அன்பு, என்ன உன்னை அப்படியே விட்டுருவனா, நீ விஜய் தான் ஆக்சிடென்ட் பண்ணா அப்படின்னு சொன்னால் மட்டும் போதும், உன்னை நான் ஜெயிலில் விட்டுருவேனா, நீ என்னோட சம்மந்தியாச்சே, உன்னை அசிங்கப்பட விட்டுருவேனா, நான் பார்த்துக்கிறேன், உன்னை ஏதாவது ஜெயிலில் போட்டால் கூட நான் எடுத்துறேன், நீ கவலையே படாத அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அதுக்காக என் புள்ள வந்து நல்லா வாழணும்னு சொல்லிட்டு நான் ஜெயிலுக்கு போக முடியுமா அப்படின்னு அன்பு கேட்குறாரு. இதுக்கு என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும் அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. அப்பா எனக்காக பண்ணுப்பா, தயவு செய்து விஜய் தான் வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை ஆக்சிடென்ட் பண்ணி சாகடிச்சாருன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுப்பா, தயவு செய்து சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அஜய் சொல்கிறாரு. சரி சரி நான் ஒத்துக்கிறேன், நான் பா நான் பண்ணுறேன், ஆனால் ஒன்று எனக்கு எதுவுமே ஆகக்கூடாது, எதனா ஒன்றா நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கணும், நீங்கள் கவலைப்படாதீங்க. சும்மா விஜயை மிரட்டி வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட சொல்ல போகிறோம், இவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை அப்படின்னு பசுபதி சொல்கிறாரு. சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு அஜயோட அப்பாவும் சொல்கிறாரு.